ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை மத்தேயு 25வது அதிகாரம் 21வது வசனம். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானனுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். ஆமாங்க, வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் பேரிலே உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம இன்றைக்கு நம்மளை நாமளே ஆராய்ந்து பார்க்கணுங்க. நம்ம கர்த்தர் அதிகாரியாய் வைக்கிறதற்கு, அநேகத்தின் பேரில் நம்மை அதிகாரியாய் வைக்கிறதற்கு கொஞ்சத்துல நம்ம உண்மையுள்ளவர்களா இருக்கிறோம ஆராய்ந்து பார்க்கணுங்க. எந்தெந்த காரியத்துல நம்ம உண்மையா இருக்கணும்? ஜெபத்துல கொஞ்சமாவது நம்ம உண்மையா இருக்கிறோமா? வேத வாசிப்புல தேவன் விரும்புகிறபடி கொஞ்சத்துல நம்ம உண்மையா இருக்கிறோமா? பரிசுத்தத்துல தேவன் விரும்புகிற பரிசுத்தத்துல நம்ம கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறோமா? இன்றைக்கு நம்மளை நாமளே ஆராய்ந்து பார்க்கணுங்க. நமக்கு கர்த்தர் கொடுத்த பொறுப்புல கொஞ்சத்துல நம்ம உண்மையா இருந்தோம் அப்படின்னா கர்த்தர் அநேகத்தின் பேர்ல நம்மை அதிகாரியாக வைக்க அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாருங்க. இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம், ஆண்டவரே எங்க விருப்பம் இல்லை ஏசப்பா, உங்க சித்தத்தின்படியாக கொஞ்சத்துல எங்களை உண்மையா இருக்க கர்த்தர் கிருபை தாங்க ஆண்டவரே, அந்த இரக்கத்தை எங்க மேல வச்சிருங்கன்னு சொல்லி இன்றைக்கு நம்ம கேட்க போறாங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, எங்களை நீர் அநேகத்தின் பேரில் அதிகாரியாய் வைக்கிறதற்கு ஆண்டவரே நாங்கள் கொஞ்சத்துல உண்மையுள்ளவர்களாய் இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் நீர் எதிர்பார்க்கிறீரே. அந்த கொஞ்சம் உண்மையை கர்த்தர் நீர் எங்களுக்குள்ளாக கொடுத்துடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்த பொறுப்புல, நீர் எங்களுக்கு கொடுத்த ஊழியத்துல, பரிசுத்தத்துல, ஜெபத்துல, வேத வாசிப்புல, ஒவ்வொரு காரியங்களிலும் ஆண்டவரே நாங்கள் கொஞ்சத்துல உண்மையுள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இதை பார்த்து கொண்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே கொஞ்சத்துல உண்மையா இருக்கிற பலனை நீ கர்த்தர் கொடுத்துடுங்க. அநேகத்தின் பேரில் அதிகாரியாய் வைத்து நீர் ஆசீர்வதித்துடுங்க. நீர் ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். கொஞ்சத்துல உண்மையா இருப்போம். கர்த்தர் அநேகத்தின் பேரில் நம்மை அதிகாரியாக வைத்து அழகு பார்ப்பார். God bless you. God bless you.